ஓ முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் வள்ளல் ராமலிங்க சுவாமிகள் அன்னதான கூடம் சேலம் கிளை சங்கத்தின் சார்பாக பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமையன்று காலை ஏழு மணி அளவில் அம்மாப்பேட்டை மாருதி நகர் பகுதியில் சுமார் நூத்தி அறுபது நபர்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான வெஜ் பிரியாணி சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இன்றைய உபயதாரர் திரு சுரேன் மற்றும் குடும்பத்தினர். இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உட்கொண்டு மகிழ்ந்த அன்பர்கள் என அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று குருநாதர் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு விக்னேஷ்குமார், அலைபேசி எண் ஒன்பது ஆறு ஐந்து ஒன்பது ஐந்து ஐந்து ஒன்று எட்டு இரண்டு ஏழு. நன்றி, வணக்கம்.